ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயன ஈசனென மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயன ஈசனெனது மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவிலுனை ஏவர் புகழ் வாழ்மறையும் என் சொலாதோ. ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவிலுனை ஏவர் புகழ் வாழ்மறையும் என் சொலாதோ. நீடுபடு மாலையொரு மேனியவ வேலையணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே. நீறுபடு மாலை பொறு மேனியவ வேலையணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கள் வேலா. நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கள் வேலா. சீறிவரும் ஆரவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவ துணை வாசிகரி அண்டங்கூடன். சீறிவரும் ஆரவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவ துணை வாசிகரி அண்டங்கூடன். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா.